திருப்பாவை பாசுரம் இருபத்தி எட்டு. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உன் தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு சொல்றதை பார்த்தா, இப்ப இங்க பெருமாள் கோயில் போனீங்கன்னா நம்ம கோவிந்தா தான் சொல்றோம். அந்த கோவிந்தா என்ற நாமமே மிகுந்த புண்ணியம் உடையது. மற்ற பெயர்கள் எல்லாம் ஏதோ ஒன்று இருக்கலாம், ஆனால் இந்த கோவிந்தா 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 என்று சொல்லும் பொழுது நமக்கு புண்ணியம் சேரும் என்ற நம்பிக்கையில்தான் நாம் பெருமாள் ஆலயங்களில் பெருமாள் கோயில்களில் கோவிந்தா கோவிந்தா என்று கூறுகிறோம். வேறு எதையும் நாம் சொல்வது இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட குறையொன்றும் இல்லாத கோவிந்தனே, நாங்கள் ஆயர் குலத்து பெண்கள், நாங்கள் அவ்வளவா படிக்கல. ஆனா உன்னை வேண்டினா, உன்னை அண்டினால், உன்னை நம்பினால் எங்களுக்கு பிறவி புண்ணியம் கிடைத்து விடும், பிறவி துயர் தீர்ந்து விடும். அதனால் உன்னை நாங்கள் நாடி இருக்கிறோம். உமக்கும் எமக்கும் உள்ள உறவை யாராலும் பிரிக்க முடியாது. ஆனா உன்கிட்ட இருந்த உரிமையில உன்னை ஒருமையில பலமுறை பலமுறை பேசியிருக்கோம். அதெல்லாம் நினைச்சு எங்களை தண்டிச்சிடாத. உன்னுடைய அருளை நீ நிறைவாய் எங்களுக்கு தா இறைவா, உன் அருளை நிறைவாய் எங்களுக்கு தா அப்படின்னு பாடுறாங்க. திருப்பள்ளியெழுச்சி பதிகம் எட்டு. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதுல பிரபஞ்சத்தின் தோற்றம் நீ, அதன் நடு நீ, அது முடிவுன்னா அந்த முடிவும் நீ. உன்னை மும்மூர்த்திகள், அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன், இந்த மூன்று பேரும் அறியலை. அப்ப யாரால அறிய முடியும்? கரெக்டுங்களா? அப்புறம் பந்தனை விரல், அது பார்த்தீங்கன்னா கை விரல்கள், பெண்களோட கை, அதாவது அம்மையோட கை விரல் நுனிகள் அழகா உருண்டையா இருக்குதாம். அப்படிப்பட்ட அம்மையும் நீயும் உம்மை நீண்ட காலமாக துதிக்கின்ற அடியவர்களின் மனத்தில் மன இல்லத்தில் எழுந்து அருளி திருப்பெருந்துறை கோயில்ல தான் இருக்கேங்கிறதையும் காட்டி, செந்தழல் அப்படின்னா தீப்பிடிச்சி இருந்து அடியில நெருப்பு இருக்கும், அது படபடன்னு வெடிக்கும், மேலே கொஞ்சம் மஞ்சள் கலர் இருக்கும், இன்னும் உச்சியில போக போக தீயோட அந்த தீ பிழம்போது செவந்த கலர்ல இருக்கும். அப்படிப்பட்ட உன் அழகிய செந்நிறமான மேனியையும் காட்டி நாங்க அந்தணன் ஆவதும் காட்டி. இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், பிராமணர்கள் என்பது வேறு, அந்தணர்கள் என்பது வேறு. அந்த அந்தணர் என்ன, ஆதி அந்தம் இல்லாத அருட்பெருஞ்சோதியை புரிந்து கொண்டவர்கள்னு அர்த்தம். அப்படி காட்டி எங்களை ஆண்டு கொண்ட நீ எழுந்தருள்வாயாக அப்படின்னு சொல்றாங்க.